அது அதுதான் வாய் பேசுதில்ல.
இங்க எல்லாரும் இருக்கிறோம்.
லவ் வீட்டை லவ்
ரெண்டு நாலு ஆறு ஆறு பேர் இருக்கிறோம்.
லவ் வீட்டை போய் பண்ணுங்க.
நீயும் அவையும் செய்கிறது முழுதும் புல சரியோ? என்ன சொல்லுவாப்போம்?
இப்போ பா இப்போ பார்த்தீங்கன்னா கார் தண்டை கார் என்றன் இப்போ அப்பா எங்க ஈராக் வந்திருக்கிறீங்க முதல் முறைய.
என்ன வாங்க போறீங்க?
லலிதான் என்ன பண்றேன்னு பார்க்க வருவான்.
எனக்கு ஓகே தான்.
ஓகே இவள் விட மாட்டாள் தேவையில்லா ஜாமான் என்ன தெரியும்.
தேவையில்லாத சாமான் பண்ணணும். ஆ ஆ வாங்க, நான் ரெண்டு பேரும் போட்டு வருவோம்.
இவள் தேவையில்லா ஜாமான் விட விட மாட்டாள்.
துறங்கோதா
மட்டனும் வேறு என்ன
எத்தனை ஆசுக்கு பில் போடுறா?
அவையும் மட்டும் நீ போட்டு அவி.
ஆ நீயும் வா, நீயும் வா,
தேவையான ஸ்டஃப் மட்டும் எடுப்போம்.
எனக்கு
உனக்கு வேணுமெண்டா நீ வா.
சும்மா சேவை.
ஓகே, நான் மட்டன் இறைச்சி மட்டும் வாங்க வந்துட்டு இப்போ மாதத்துக்கு சாப்பாடு கொண்டு போய் போகிறோம்.
பாட்டு தான் கிடக்கு. மாதத்துக்கு அப்பா வேற இருந்தானே, அப்பா வந்தா சமைக்கத்தானே வேணும். பார்ப்போம்.
அது என்ன தெரியாத எனக்கு கடைக்கு வந்தால் அந்த சாமான் பண்ணுவோம். என்ன தெரியாது.
எனக்கு வேண்டும், ஏன்னா சுத்தி பார்க்கணும். நான் வேண்டாம்.
நான் வேண்டி முழுது பண்ணி என்னடா
அப்பா வந்தாலும் கடைக்கு ஷாப்பிங் போறோம்.
ஒரு சாமான்
ஆனா வேண்டி போட்டு சமைக்கிறோம்ன்றான் டவுட்டா.
ஒரு சாமான் வேண்டாம் வந்து ஒரு கிலோ சாமான் பண்ணியாச்சா? ஷாப்பிங் பண்ண முடியாது. ஷாப்பிங் பண்ணட்டும் பொறுமையாக நாங்கள் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
அடே அது அம்மான தேத்தனிக்கு அதான் சாத்தனை தூக்கம். இந்த பெரிய கப்பெல்லாம் தேத்தனி குடிக்கிறோம்.
இந்த ஊர் கப்பு தான் அதில் வந்து எத்தனை வருவது ஒவ்வொரு
ஏன்னா டவுட்டா கூட இவ்வளோ சாமான் வேண்டிக்கிட்டோம்.
ஆ
ஒவ்வொரு ஆள் மடி தான் வைப்போம்.
இந்த மடியில் வச்சு
அப்போ நான் சாப்பிட்டேன்.
அப்போ எப்படி என்ன ஸ்பெஷலாக சமைக்க போகிற?
நான் சாப்பிட்டேன்.
நான் சமைக்க போறேன் இன்றைக்கு
சின்ன சின்ன ஒரு கடி கழுத்து, சின்ன ஒரு கடி கழுத்து
ஆ
சில்லி சிக்கன் சமைக்க போறேன்.
அதுக்கு கோன் இல்லாமல் இருக்கணும் கூட.
சில்லி சிக்கனை போடுறாங்க, ஆனா எப்படி வருதோன்னு தெரியா.
ஆ
ம்
இப்போ ஷாப்பிங்
சமைக்கிறேன் முதல் முறை சமையல் சரியா.
லொரி ஒன்று பிடிப்போங்க.
இப்போ கலிந்த கல்யாணத்துக்கு மண்டபத்துல சமைச்சு கொடுக்க வேண்டிக்கிட
இது என்ன?
ஒரு விஷயம் என்னட்டா நார்மலாக சாமான் பண்ணலன்ட்டு சாமான் ஏன் பண்ணதில்ல.
அவனோட பாட்டில்
அப்போ அப்பர் அப்பர்கிட்ட பேச்சு வேண்ட கூடாது
அப்பா வருது சமைக்கத்தான் வேணும்.
இன்னும் பில்லு பார்த்தா தெரியும் தானே யார் வாங்கின கூட.
சமைக்கும்.
உங்களோட திங்ஸும் அதுக்குள்ள இருக்கு.
இதான் போத்தல்கள் பதினஞ்சு போத்தல் பறிக்கும்.
ஸோ பில் இருக்கு.
ஓகே, இதை விடுங்க. கதவு இருக்கா?
இந்த பூட்டி வை.
ஓ என்ன இப்ப கனடா வந்து கடைக்கும் வந்து விட்டீங்க. வீட்டை போக முதல் எப்படி கிடக்கு?
ம்
கடைக்கு வேற எல்லாரும் காரு கார் கிடந்து அப்படி.
யாருக்கு இல்லை கிடக்கும் வேறு காசு. நான் எப்போ விழுந்து படப்பேன்.
ம், நான் இல்லை, நீங்க குடிங்க.
எவ்வளோ நல்ல பெரிய கடை.
குடிச்சுட்டு தான் குடி.
இப்ப எப்படி கிடக்கு? இது தமிழாக்கள் இடம் எப்படி கிடக்கு?
நாங்கள் இன்றைக்கு மட்டன் கறி எல்லாம் காய்ச்ச போகிறோம். கனாலத்துக்கு சமைக்க போகிறோம் நாங்கள்.
காமு
அங்க
மட்டன் கறி. ஆனா ஆனா அண்டைக்கு எனக்கு என்னவோ பிடிக்கல, நீ தான் நல்லா இருக்குன்னு சொல்லி பாப்போம்.
அவர் இனிப்போட ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று வந்தது.
இன்றைக்கு அபிதானே வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு சமைக்கிறேன்.
அவைக்கு வீடியோ வேலை இருக்கிறேன்.
ஏன்னா வீடி
அபிதானே வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டார்.
நான் இன்றைக்கு சில்லி சிக்கன் செய்ய. கனடா இளநீ எப்படி கிடக்கு?
இறால் வாங்கினவன் வேற.
ஆ ஸ்ரீலங்கால மரத்துல பிடுங்க விடுறீல இளநீ. ஆ
இது செய்தாலும் மயக்கிடக்கு.
செஞ்ச இளநீ
இறால் வாங்கல.
இறால் ஃபிஷ்ன்ற இறால்
செஞ்ச இளநீ கிடக்கு பாருங்க.
ஏன் லீவ்?
இவ்வளோ வந்து வேண்டாங்க சரியோ. எங்களுக்கு புல் பில் போட்டதாரண்டா புஷ்பாவோட புஷ்பா அல்லு அர்ஜுன்.
ம் என்னவா
அம்மாட மூஞ்சி கிட்ட கேமரா உங்களோட மூஞ்சி கிட்ட.
இப்ப எங்க நிக்கிறீங்க? ரோட்டுலயோ வீட்டுலயோ? ஹலோ ஹலோ, நான் ஆளை காணையில.
ஓ,
எங்க நிக்கிறீங்க?
என்ன சத்தத்தையே காணல?
மியூட் பண்ணி மியூட் மியூட் பண்ணி போட்டு கதைக்கிறா அவள.
இல்ல நான் கதைக்கிறேன், கேட்க இல்லையா உங்களுக்கு? சரிதானே? ஹலோ,
என்ன சத்தத்தை காணல?
மியூட் பண்ணி கிடக்கா.
நெட்வொர்க் தான்.
எங்க நிக்கிறீங்க?
நாங்கள் இங்க ஏர்போர்ட்டுக்கு போட்டு வாரோம்.
ஏ போட்டு போட்டு பாருங்களோ.
ஆமாம்,
அத இங்கிலீஷ்ல சொல்லுங்க பாப்பா.
ஏர்போர்ட் கோயிங்.
எங்க ஏர்போர்ட் எங்க போகுது?
ஏர்போர்ட் போகுது,
கோயிங் கப்பி
ஏர்போர்ட் போகுது,
ஏர்போர்ட் போகுதுன்ற அர்த்தம். அப்படி ஏர்போர்ட் எங்கேயோ போகுதுன்ற அர்த்தம்.
ஏர்போர்ட் அங்கே போகுது, நாங்கள் இங்கே போகிறோம்.
ஏர்போர்ட் ஏர்போர்ட் எங்க போகுது?
ஏர்போர்ட் அங்கேயே போகுது, நாங்கள் இங்கேயே போகிறோம். போகிறோம் ஓசோவாக்குது ஓசோ.
Home coming, home coming.
அதுக்கார வந்துட்டாரு.
ஓ,
அது அதுதான் வாய் பேசுது இல்ல.
இங்க எல்லாரும் இருக்கிறோம்.
லவ் வீட்டை போய் லவ்
ரெண்டு நாலு ஆறு ஆறு பேர் இருக்கிறோம்.
அஞ்சு
லவ் வீட்டை போய் பண்ணுங்க சரியோ?
விசர்
பொடியவங்களுக்கு முன்னால லவ் பண்ணாங்க, புருஷனும் பஞ்சாதியும்.
விசர் கதை கதைக்காம ஒழுங்கா கதைங்க.
ஆரப்பா இருக்கிறது இப்ப?
அது இங்க யாரு அங்க இருந்து இன்னும் ஒரு ஆள் வந்திருக்குது சர்ப்ரைஸ்.
அது யாரது?
தமிழ் சகோதரர்கள்.
தமிழ் சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள் சர்ப்ரைஸ்.
வீடியோ வீடியோ
அவ்வாறு காட்ட
அடிக்கல.
கதைங்க.
ஹாய், எங்க வாணையில வா. ஹலோ,
உங்களுக்கு
ஓம்
வணக்கம்.
ஆருங்க சர்ப்ரைஸா வந்திருக்கிறாள?
தமிழ் சகோதரிகள்
சகோதரர்கள்
சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாரும்.
சகோதரிகள். அதான் தமிழ் சகோதரர்கள்.
சகோதரர்கள்.
தமிழ் ப்ரோ வந்து நிக்குதோ?
இவங்க ஏதோ சர்ப்ரைஸ்ன்னு சொன்னாங்களோ, ஒரு சர்ப்ரைஸும் இல்லை.
கார் புதுக்காரண்டு தான். எனக்குண்டா என்ன இது இந்த இதில் பார்த்து என்னத்த புதுசாக கிடக்குன்னு தெரியல. எல்லாம் இந்த அடிபட்ட நம்பர் பிளேட் தான் கிடக்கு. கேட்கணுமா?
இந்த எப்படி
வாங்க வாங்க.
இங்க வீடு உள்ள
கொம்மட்டை கொடுத்தா
ஆள் கனநாள் அப்புறம் வீட்டுக்கு வருது.
உங்களுக்கு புதுசா தண்டை கிடக்குறாப்பா.
என்னடாப்பா இப்போ நான் கவனிக்கிறேன் இப்படி ரோசா பூ எல்லாம் கிடக்கும். இங்கே பூக்கள்
உங்களுக்கும் வீடு தெரியல என்ன இவ்வளோ நாளா?
ம் ஒவ்வொரு பூக்களாக கிடக்கு. இது பிளாஸ்டிக் பூ. பாப்போம். ஆள் அந்த வெளிநாட்டுக்காரர் மாதிரி தான் அந்த ஹேண்ட் பேக் அந்த வெளிநாட்டுக்காரருக்கும் சைட் பேக்குக்கும் முத்து வராது. அந்த சைட் பேக்கில் என்ன வச்சுக்கிறீங்க அப்படி?
ரைட் பேக்கில் பாஸ்போர்ட் தான் இருக்கு.
இது குப்பை தொட்டி, வேற ஒன்றும் இல்லை.
பாதையும் இல்லை போல. உள்ளடா
பாதையில் பாதமாய் தான் இங்கே ரெண்டு பக்கமும் பூ கொண்டு தான் வச்சு வச்சுக்கிறா.
தக்காளி தக்காளி காய்ச்சிக்கிட்டு
தக்காளி எங்களை இன்னும் கிடக்கு.
என்ன லைட் போட்டுட்டு வந்தீங்களோ?
எது இது? நீங்கள் வந்தால் தெரியுது,
இந்த லைட் போட்டு ரெகரி இது.
நீங்கள் வேற ஏரியும்.
சூட்கேஸை துள்ளிய கூடாண்டா சிவத்து துணி அதிகமாக
அது தமிழாக்கள்லையும் இல்லையடா, வெள்ளைக்காரன் ஒருத்தரன் கட்டிக்கணும் வந்தவன்.
இங்கே இது இங்கே கட்டின கட்டு, நாங்கள் ஊரில் இருந்து கட்டின கட்டு.
இந்தியாக்காரங்க
திரும்பி இங்கே வந்து போய் திருப்பி வருது. சரி, இப்போ வீட்டை வந்துட்டோம். இங்கே வேற பைக்குகளோட எல்லாம் வந்தாச்சு. மற்றது
நாங்க சமைக்க போறோம்.
சமைக்க போகிறோம். சாப்பாடு சமைச்சு சாப்பிட போகிறோம். நான்
நேர்லடா உடஞ்சி கொட்டுன போகுது.
உங்களோட வீடை பார்க்காத, எங்கள் வீடு நல்ல வடிவாக கிடக்கு. ஏனாலும் பார்த்து வீடு
மும்முரமா சமையல் போகுது. இவ அரிசி கழுவுறா, இங்கால இறைச்சி வெட்டுறா. கலிஸ்ட நாங்கால க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் இங்கால வெங்காயம் மிளகா இது
கணக்க சட்டி பானை கிடக்கு. இங்கே பொறுமை
மரக்கறி சட்டி.
மரக்கறி சட்டி தக்காளி
க்ளீன் பண்ணிக்க வைக்கிற ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். மரக்கறி சட்டி பேருந்து துணி வேற நேரத்தில் இது வாரது.
இந்த கறி வச்சா அப்படித்தானே சட்டி கிடக்கும். நீயும் அவையும் செய்கிறது முழுதும் புல சரியோ? என்ன சொல்லுவாப்போம், சிங்க கைகளை போட்டு சிங்க கழுவாங்க விடுறது. மற்றது கன வேலைகள் செய்கிற நீங்கள் இன்றைக்கு ரெண்டு பேரும் வந்து இதில் சமைக்கிறீங்க. ஆனால் மூணா நாளும் நான் சமைக்க வந்து நீங்கள் சமைச்ச நீங்களோ? ஆ,
ஆனா நீங்க சமைச்சால நாங்க வந்து சமைக்க, நாங்க சமைக்க நீங்க வரணும்.
அப்போ என்ன சாப்பிட்ட நீங்கள் மூணா நாளும்?
நாளும் பிரிச்சுக்க கிடக்கும் ஏதாவது தட்டு தட்டு.
அப்போ நேற்று இங்கே கதையை
அம்மாண்ட ஃபேன்ஸ் அடிப்பு நம்ம அதை படிச்சோம்.
ம்
கேளுங்கோ. நேற்று வந்து அவிஷ்டனே ஒரு கறி வச்சவன், அவனே அதை சாப்பிட இல்லை, நான் தான் சாப்பிட முடிச்சேன்.
ம்
என்ன அது?
நேற்று
அது கறி இல்லை, அது
அது கறி இல்லை.
இதவ.
கறியோ ஏதோ உண்டு.
இப்போ என்ன செய்றீங்க?
இப்போ இஞ்சி
வேற மட்டன் காய்ச்ச போகிறது.
சரி நான் துவங்க போய்.
வெங்காயம், உருளைக்கிழங்கு, மிளகு இதெல்லாம் செஃப் தான்.
ஆனா உண்மையா நார்மலா மரம் வச்சு செய்யாடி தான் நல்லா வரும்.
செஃப்
மரம் வச்சு செஞ்சா செய்யணும் மட்டும் செஞ்சா வர அவசரம்.
என்ன தெரியாது.
அதனால
அவன் என்ன செய்யட்டும், நாங்கள் எங்களோட வேலையை பார்ப்போம்.
மூணு கத்தி வீட்டை கொண்டு போக போறவ.
மற்றதும் சொல்லுங்கோ.
எங்க சொல்லுங்க.
என்னன்னு சொன்னேன்
இவங்களுக்கு சொல்லாம அதான் இப்ப சொல்றீங்களே.
எங்க அந்த ஊர் டைம் நித்திர உள்ளது.
உங்க
சொல்லட்டும்.
இறைச்சி மட்டும் வேற வேற ஒன்றும் இல்லையே.
இன்றைக்கு தோட்டத்தில் போய் பிடுங்கின கெயில்
இது வைங்க, நான் வெட்டுறேன்.
அது கவனமா வச்சிருந்தேன் நான் ரெண்டே சமைக்க.
இன்றைக்கு சமைக்க எல்லாரும் இது நல்ல வாடி போய் கிடந்திருக்கும் சரியோ. இன்றைக்கு வாக்கு வாச்சி போட்டது சமைக்க.
பாடி போட்டுதாங்க.
சீ நான் எடுக்கிறது தேங்காய் கோல்.
இது என்னன்னு தெரியுமா முதலாவது?
இது கோவாயில்
கோவாயிலே
சுருக்கமாக கோவாயில்.
இஞ்சால கலிஸ்டன் பேர்ல செய்கிறார்.
நான் இப்போ இருக்கு. அப்புறம் நான் அப்படி தான் நாங்கள் ஸ்பெஷலாக காய்ச்சி தரப்பா.
சட்டி சட்டி மாத்து சட்டி மாத்துதல் வேலை.
அண்டு ஒரு மட்டன் கறி ஒன்று வச்சான் வேறு லெவலில் அழகா அதை சொல்லி கொடு.
ஆனா உண்மையா அந்த மட்டங்கறியை நான் பிடிக்கல.
ஆனால் சொல்லி கொடுக்க அதை கடைக்கு கடையை உத்தராக்கி கொண்டு போவோம்.
கடவுளுக்கு புரியும்.
ஒரே நித்திர டயர்ட். வெங்காயம் போட்டு வச்சுக்கிறான்.
கழுவணும். சரி.
அம்மா பிரியாணி என்று சொல்லி மாற்றி மஞ்சளை போட்டுட்டு ரைஸுக்குள்ள காய்ச்ச போகிறான்.
ஏ
நார்மலாக எப்படி சமைப்பீங்களோ இன்றைக்கு அப்பா தான் ஸ்பெஷல் பார்க்கத்தானே போகிறேன்.
ஆ
இப்படித்தான் மொத்தத்தில் சமைக்கிறோன்னு சொல்லி நம்ம என்னடாவே
ம்
ஆ உங்களுக்கு இருக்கோ இல்லையா, எனக்கு பசிக்குமில்ல.
அப்படித்தான் சமைக்கிறேன்னு சொல்கிற எல்லாரும்.
இதே முறுக்கா வட்டி
ஸோ
அப்படி
கரு
அதுக்காக நான் சமைக்க தானே வேணும். ஸோ எனக்கு சமைக்கும் போது உங்களுக்கு சேர்த்து சமைக்கும்.
அப்படி
துர்கா
அடுத்து இதே ஏதோ ஒரு பிள்ளை ஏதோ ஒரு விளையாட்டு காட்டி கிடக்கு.
இது சின்ன பேக்காட்டுறது.
பழைய ரைஸ் போட்டாச்சு போல இல்லை,
நேற்று அண்ட் ரைஸ் கொஞ்சம் கிடந்தது, அதை போட்டு
அதையும் போட்டு விடுங்களோ. இங்கே பாருங்க, அவனை எப்படி வைக்கிறான். ஏதோ
நோ தெரியாம போடுறான் வந்து கண்டு விட்டேன் நீ.
பார்த்து நான் ஏதோ ஒரு ஹோட்டல் மரட்டல் வேலை பார்க்குறவங்களோட முகத்துல தெரிஞ்சது. கீரணி அதுக்கு கரைக்கு உனக்கே தெரியாது.
என்ன செய்யறேன்டா? நீங்க பத்து தரம் செய்யுங்கோ, பதினோராம் சரி வரும், பெந்து பன்னெண்டாம் தரம் பிள்ளை வரும், பெந்து இருபத்தோராம் தரம் சரி வரும்.
ஆ ம் இப்போ சரி வருமா சரி வராதா?
அவ்வளோதான். நான் முதல் சரி வந்ததால இது கொஞ்சம் டவுட் தான்.
திருப்பி கழுவுறீங்களோ?
சீ இது அங்கால
இவா எல்லாரும் எல்லாரும் பார்க்க தான் சப்போர்ட் பண்ணி கதைக்கணும் என்ன?
ஓ அது தெரியுமல்ல என்ன கதை கேட்க குணத்துல தெரியும்.
எங்களை தான் பேச போயணும் இந்த வீடியோல பார்த்து முழு பேர். அபி அபி அம்மாவை பேசாதங்கோ ரெண்டு பேரும்.
பாபி கலி பவி அபி மூன்று பேரும் ஒன்றா இருக்க வாழ்த்துக்கலாம்.
ஆ
கொமெண்ட்டுகள்ல வருது.
அடே அவைக்கு குடி விளாங்கிட்டு உங்களுக்கு விளாங்கல.
என்ன நடந்து இருக்காங்க
ம்
அவைக்கு விளங்கில்லை, எனக்கு விளங்கி.
உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது.
என்னன்னு நான் வெளியில எடுக்கிறது? அண்ணே அதை அபி டேஸ்டே பலதாக்கி போடும்.
அது கணக்கா தான் நடிச்சது.
வேற வழி இந்த இதில் விடும்.
கணக்கா அடிச்சதுல நான் கணக்கா தான் எடுத்தேன்.
மிச்சங்களையும் வைக்கிற கணக்கா அடிக்க.
மிச்சங்கள் வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது. மிச்சம் வந்து மிச்சம் மிச்சம் பண்ண சாப்பாடுக்கு போட்டா ஒரு நாளும் சரியா வராது. இப்போ இப்படி நான் கதைக்கிறத பார்த்துட்டு நான் இதை பெரிய செஃப் பண்ணி நிற்க கூடாது, சாப்பாடு இன்னும் சரி வராதா. இப்போ பா இப்போ பார்த்தீங்கன்னா கார் தண்டை காரன்றன் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கறி தண்டை தண்டை கட்டத்துக்கு வந்துட்டு ஃபைனல் டச்சை செஞ்சு போட்டு மூடி அவிக்க விடணும். அங்கேருந்து வந்ததில் அங்கத்த நேரத்துக்கு ஆளுக்கு நித்திரை வருது.
எப்படி கறின்னு சொல்லு.
கொஞ்சம் இனிக்குது. அங்கே ஊர்ல இருந்து கொண்டு வந்த சாமானை பாருங்கோ, கொய்யாக்க.